冲啊

செஞ்சு போடணுமா கூடாதான் செஞ்சு போடணும் அவன் செஞ்சே போடலங்க எனக்கு படனா ரொம்ப பிரியம் சரி படனா பிரியம் சரி அது மெது வடனா ரொம்ப பிரியம் மெது ஆமா எங்கனா கல்யாணம் நான் முதல் பந்தி முதல் பந்தி ஆமா எங்கனா காரியம் கரமா நான் தான் முதல் பந்தி அதுல முதல் பந்தி ஆமாங்க இதெல்லாம் எந்தங்க பெருசு போட்டு பாஞ்சி சரி என் மொண்டாட்டி வாட சொல்ல பொங்கல் வச்சு என் மொண்டாட்டி வாட சொல்ல விநாயக தேச்சு வந்து என் மொண்டாட்டி வாட சொல்லுங்க விலங்காதனா வாங்கி கொடுத்தா தானே வாங்க நான் வாங்கி கொடுத்துங்க அவகான் சீரியல் பாத்துக்கறா ஓ சீரியல் பாக்குறா இந்த சீரியல் ஒன்னு போட்டானாங்க அவகான் பாத்து

அவன் தாளி எடுத்து பைதுங்கடா ஏண்டா தாளி கண்ணு இப்ப வேதனை பண்றா சில பேர் பா டி கே சில பேர் பா ஓஞ்சாப் லே பத்தீங்கடா சில பேர் பிதான் சாய் சவரி மாಳಿ மாள போட்டு ஓடிப் போறான் ஏன் வரான் ஊட்டு பனபல ஆச்ச இல்ல முளகாய் இல்ல பருப்பு இல்ல அது எல்லாம் நாங்க தான் வாங்கி போடமா என்ன அறிவே கேட்குது

உன் பேர் முருகன் என் பேருங்க நான் மூணு பேர் வெளிநாடு சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் இல்லாம திட்டு தான் கப்பலே போயிட்டோம் சரி எப்படியோ போய் சேர்ந்து போய் எல்லாரும் சுத்தி பாத்துட்டு பாத்துட்டு நல்ல காரலாம் பாத்துட்டு திரும்பி வந்தா போலீஸ் கார மாத்திக்கணும் அப்ப ஜெயில கண்ணங்கள கோர ஜெயில போல நேரா ஜனாதிபதி கிட்ட கூட்டி போட்டாங்க அவர்கிட்டயா கூட்டி போறாங்க அவதான் தண்டை ஊர் போறோம் எப்படி ஒவ்வொரு ஆளுக்கு 25 அடி சவுக்கடி சவுக்கடி அடிக்குற அப்படி குறோம் அப்படி குறோம் நல்ல மாட்டே ஜாட்டமா அவ பார்த்த உடனே அவங்க வலவலான ஆயி போச்சு ஓஹோ இதுல வர நம்பர் போட்டாங்க எப்படி ஆந்திரா காரண 1 ஆ நம்பர் முதல் நம்பர் கேரளா காரண 2 ஆ நம்பர் தமிழ்நாடு காரண 3 ஆ நம்பர் சிரிக்காதப்பா மூணு பேருக்கு அடி உண்டு இல்ல மூணாவது நம்பர் வந்தனே சிரிப்பு அதிகமா போச்சு அது அப்படி ஏனா தமிழ்நாடு பத்தி அவனுக்கு தெரியாது என்ன ஆளி ஆமா அந்த போடு வாங்கன கரத்து கூட கூட மாட்டான் நாமத்து போட்டு போய் நிக்கிற பா வாங்கன கரத்து கூட அது சிரிப்பு வந்துச்சு அது சரி சரி இப்ப தண்டன கூட போறாங்க முதல்ல ஆந்திரா காரன் கூப்டாங்க கூப்டாங்க டேய் உன் கடைசியாசம் என்ன சொல்லு அப்படின்னா ஐயா நான் தெரியாது வந்துட்டு ஏன் அதை எனக்கு ஒரு பத்து பத்து தலைகாணி முதல்கட்டு போட்டா நீ அடிக்கும் போது வழி தெரியாம இருக்கிறதுக்காக பத்து தலாணி கட்டு போட்டான்னு வாங்க பத்து தலகாணி கடித்தா ஆ பத்து அடி அடிச்சான் அடிச்சாங்க பத்து அடியில் பத்து தலாணி கிழிஞ்சு போச்சு போச்சு அனுஞ்சு பதினஞ்சு பதினஞ்சு அடி அடிச்சாங்க அவரை தான் ஆந்திரா கரை சேர்த்துட்டான்